நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், வதில் அத்தைன், கடன் தொல்லையிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உண்மையிலே கடன் வாங்குவதும் கொடுப்பதும் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஒருவருக்கு தேவை வந்தால் கடன் வாங்கலாம். ஆனால் கடன் வாங்குவது என்பது விரும்பத்தக்க ஒன்று கிடையாது. கடன் வாங்கலாம், தடை கிடையாது. ஆனால் கடன் வாங்குவதை இஸ்லாம் விரும்பவில்லை. ஏனென்றால் கடன் என்பது ஒரு மனிதனுடைய திம்மத்திலே, அவனுடைய பொறுப்பிலே சாட்டப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு வணக்கவாளி என்றால் அவர் அல்லாஹுடைய பாதையில் போராடி கொல்லப்படக்கூடிய ஷஹீத். அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்து அவர் அந்த ஜிஹாதில் ஷஹீதாக்கப்படுவாராக இருந்தால் அவருடைய உடம்பில் ஏதாவது இடத்தில் ஒரு வெட்டுப்பட்டு முதல் ட்ராப் இரத்தம் வெளியாகும் போதே அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அப்படியான ஒரு சிறப்பு மிக்க ஒருவர் தான் ஷஹீத். இந்த ஷஹீதுடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், ஒரு சிறுக்கு செய்யாத நிலையில் போராடி இருந்தால். ஆனால் இல்ல தைன், கடனை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய அரசு உருவாக்கத்தின் ஆரம்பம், அந்த காலத்தில் ஜனாசா தொழுகைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வந்தால் இவருக்கு கடன் இருக்கிறதா என்று கேட்பார்கள். கடன் இருக்கிறது என்று சொன்னால் உங்களில் யாராவது இவருடைய கடனை பொறுப்பெடுக்கிறீர்களா என்று வந்திருக்கிறவர்களிடம் கேட்பார்கள். யாராவது நான் பொறுப்பெடுக்கிறேன் யாரோ சொல்லான்னா நின்று தொழுவிப்பார்கள். அந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் கிரகித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் வந்து இமாமத் செய்வதற்காக நின்றவர்கள் கேட்கிறார்கள், இவருக்கு கடன் இருக்கிறதா என்று. இருக்கிறது இல்லை என்றால் தொழுவிப்பாங்க. கடன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கடனை யாராவது பொறுப்பெடுக்கிறீர்களா என்று கேட்பார்கள். இல்லை, யாருமே பதில் சொல்லவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் மெதுவாக அப்படியே போயிடுவாங்க. உங்களை யாராவது தொழுகை நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போயிடுவாங்க. இப்போ நம்மட காலங்கள்லாம் பெரிய ஒரு டென்ஷனும் குழப்பமும் ஏற்படும் அதனால. ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்காமல் அவர்கள் போய்விடுவார்கள் என்கிற அளவுக்கு மோசமான ஒன்றுதான் கடன். பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹீம், இந்த சமுதாயத்தின் மீது அன்பும் இரக்கமும் கொண்டவர் என்கிற காரணத்தினால் கேட்பாங்க. இல்லைன்றால் அவர்கள் பைத்துல் மாலிலிருந்து அந்த கடனை பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். நீங்க வந்து அந்த கடனை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவருக்கு அந்த உரியவருக்கு சொல்லிவிட்டு தான் ஜனாசா தொழுகை நிறைவேற்றுவார்கள். இப்ப கடன் என்பது சிம்பிள் அல்ல. ஒரு மனிதன் கடன் வாங்கும் போது கொடுக்கிற நீயத்தோடு வாங்கினால் அல்லாஹ் உதவி செய்வான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே, பெரிய கடன்களாக இருந்தால், ஒரு நீங்கள் பள்ளிவாசலுக்கு அல்லது கோர்ட்டுக்கு போகக்கூடிய அளவுக்குள்ள கடனாக இருந்தால், அது எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அந்த கடனை பதிந்து கொள்வதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிறகு சிம்பிளாக ஏமாற்றிவிட்டு போவதை நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். இரண்டு சாட்சிகளை வைத்து அந்த கடனை பதிந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதை நம்ம கவனத்தில் எடுக்கணும். மௌத்தாகும் போது நான் கடன் இல்லாமல் மௌத்தாக வேண்டும். இதுதான் ஒரு சிறந்த புத்திசாலியான மூமினுடைய சிந்தனையாக இருக்கும். நிறைய தேடிவிட்டு கடன்களோடு மௌத்தாகிறவன் புத்திசாலி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் தேடினாலும் கடன் இல்லாமல் மௌத்தாகிறவன் தான் புத்திசாலி. ஏனென்றால் அன்புள்ள சகோதரர்களே, நான் அடிக்கடி ஹுத்துபாக்கள்